என்ன அவளையே பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைடா, நமக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இப்படி தானே இருக்கும்.
வாங்க வாங்க வாங்க. ஆமா, எனக்கு கூட இவளை பார்த்தா நம்ம குழந்தை மாதிரி தான் தோணுது.
ஆமாம் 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 ஆமாம், குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லா பொம்பளைங்களும் இப்படி தான் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோ, சுத்தமாக மறந்துடுவீங்க. இல்லடா? இல்லை அப்படியா?
நான் ஒன்னும் அப்படிலாம் இல்ல.
அப்போ வேற எப்படி?
ஏய், என்ன
சார்?
இங்க பாருங்க, யாரோ வந்திருக்காங்க, போய் யாருன்னு பாருங்க.
இருந்துட்டு போட்டோம்.
போங்கன்னு சொல்றல. ஐயோ போங்க.
யார் அந்த நேரம் கெட்ட நேரத்தில்? இரு, உன்னை வந்து கொஞ்சிக்கிறேன்.
நம்மளும் யாருன்னு போய் பார்க்கலாமா? ம்,
ஆ இன்ஸ்பெக்டர் வாங்க வாங்க. ம் உட்காருங்க.
Thank you. சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ
வாமா, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் சார்.
ஆமா, இவர் சொன்ன பாப்பா இதுதானா?
ஆமா சார், நானும் என் வேலைக்காரியும் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள கார்ல இவ்வளவு யாரோ வச்சுட்டு போயிட்டாங்க.
ஏமா, உடனே ஸ்டேஷன் கொண்டு வந்திருந்தா ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துருக்கலாம் இல்லையா?
பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே சொல்றாரு.
சார், என்ன சார் சொல்றாங்க?
அது ஒன்றும் இல்லை சார், குழந்தை கிடைச்ச உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டலான்னு நான் சொன்னேன். அதுக்கு கௌரி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டால் ஏதாவது அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்கன்னு சொன்னா. இப்போ பார்த்தா நீங்களும் அப்படி தான் சொல்கிறீங்க.
வேற என்ன சார் பண்றது? இந்த குழந்தையோட உண்மையான பேரண்ட்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இந்த குழந்தைய போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுக்க முடியாது இல்லையாம்மா?
நியாயம்தான். அதனால்தான் குழந்தை எங்கிட்டே இருக்கட்டும், பேரண்ட்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்றேன். பாவம், இவ்வளவு பிரிஞ்சு அவ பேரண்ட்ஸ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ.
உன் கவலை எனக்கு நல்லா புரியுதுமா. ஆனா குழந்தைய தேடி நிச்சயமா யாரும் வரப்போறதில்ல. எதுக்காக சொல்றேன்னா, குழந்தைய கொண்டு வந்து கார்ல வச்சிருக்கிறாங்கன்னா அது தப்பா பிறந்த குழந்தையா கூட இருக்கலாமா. குழந்தைய என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிருப்பாங்க. உங்களை மாதிரி பணக்காரக்கார பார்த்த உடனே அதில் கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களாவது குழந்தைய நல்லா வளர்ப்பாங்களேன்ற ஆசைதாம்மா.
சார் சார் நீங்கள் பட்டதை சொல்லி கௌரி மனசை போட்டு குழப்பிடாதீங்க. அவ ரொம்ப இலகிய மனசுள்ளவ.
இந்த மாதிரி விஷயம்லாம் தாங்கிக்க மாட்டேன் சார். இதை பாருங்க, உங்களுக்கு இந்த குழந்தைய பற்றி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா, இல்லை வேறு ஏதாவது ஸ்டேஷன்லேருந்து இதை பற்றி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இங்கே அனுப்பி வச்சிருங்க, நாங்கள் குழந்தைய கொடுத்துட்றோம்.
அது எப்படிங்க, யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா குழந்தைய கொடுத்து அனுப்பிச்சிட முடியுமா? அவங்க தான் பேரண்ட்ஸ்ன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொடுக்க முடியும்.
அந்த வேலைக்கு தாம்மா நாங்க இருக்கிறோம். இந்த பாருமா, இந்த குழந்தையோட உண்மையான அப்பா அம்மா யாருன்றத நான் கண்டுபிடிச்சு அனுப்புறேம்மா. இப்ப கூட ஸ்டேஷன்ல 2-3 குழந்தைய காணோம்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ப்ராப்பரா என்கொயர் பண்ணி இந்த பாப்பாவோட அப்பா அம்மா யாருன்றதை கண்டுபிடிச்சு நான் இங்கே அனுப்பிச்சு வைக்கிறேன். போதுமாம்மா? சந்தோஷம் தானம்மா? சார், அப்ப நான் கிளம்பிட்டேங்களா?
சரி, சந்தோஷம் தானே? இரு சாரை விட்டு வந்துடுறேன், வாங்க.
சரி.
வரேம்மா.
ம். ஆய் குட்டி, உன் அம்மா வர போறாங்கடா. ம்.
சார் சார் வணக்கம் சார்.
இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க?
இல்லை சார், நேற்று நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அதான் இன்னைக்கு உங்களை நேரில் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம்.
நேர்ல பார்த்து என்னத்தை பேச போறீங்க?
எதுக்கு சார் எங்களை எப்போ பார்த்தாலும் கோவமாவே டீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
குழந்தையோட போட்டோ கொண்டு வந்திருக்கீங்களா?
அதெல்லாம் நேத்தே கொடுத்துட்டோம் சார். அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணையும் பிடிச்சி ஒப்படைச்சிட்டோம்.
என்னடா இது புது கதையா இருக்குது? யோ ஏட்டு, இங்க வாயா.
சார்
என்னையா இங்க நடக்குது? எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்களா?
சார் நீங்கள் மீட்டிங்கில் இருந்தீங்க.
என்னத்த மீட்டிங்ல இருந்தா சரியா போச்சு. அந்த பொம்பளை விசாரிச்சியா?
விசாரிச்சாச்சு சார், ஒரு காரில்.
கார்ல வச்சுட்டு போயிட்டேன்
நான் உங்களை கேட்டனா? போயா, போய் அந்த குழந்தையோட போட்டோ எடுத்துட்டு வா.
Okay sir.
Sir. Sir sir
ம், உட்காருங்க. சீக்கிரம் கொண்டு வாயா.
இந்த ஃபோட்டோ தான் சார்.
இந்த போட்டோவில் இருக்கிறது உங்க குழந்தையா?
ஆமா சார்.
ஆமா சார்.
அப்படின்னா உங்க குழந்தை கிடைச்சிடுச்சு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்பா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைய பார்த்துட்டு வரேன். கார்ல கிடைச்சதுன்னு சொன்னாங்க. பேரண்ட்ஸ் வந்து கேட்டா கொடுத்துடலான்னு சொன்னாங்க.
யார் sir?
Chiranjeevi pharmaceuticals owner Sundar.
Chiranjeevi பார்மசூட்டிக்கல்ஸ்னா அது
அதான் உங்களுக்கு தெரியும் இல்ல, உங்க அண்ணன் வேலை தேடி வந்தாரு, அந்த கம்பெனி எம்டி வீட்டில் இருக்கு. ஆமா, நீங்க குழந்தை கோயில்ல காணாம போச்சுன்னு சொன்னீங்க. ஆனா அவங்க கடை வீதியில கார் நிறுத்திருக்கும் போது கார்ல கிடைச்சதுன்னு சொன்னாங்க. எது உண்மை?
சார், நான் அவளை கோயில தான் மிஸ் பண்ணேன். அவ எப்படி அங்க போனான்னு தெரியல.
சார், அந்த பொம்பளை குழந்தைய வச்சு பிச்சை எடுத்துட்டு இருந்ததை பார்த்து நான் அவளை விரட்டினேன். அவ குழந்தைய தூக்கிட்டு போய் கார்ல போட்டிருக்கா.
எப்படியோ உங்க புருஷனை என்னால கண்டுபிடிக்க முடியலன்னாலும் உங்க குழந்தையாவது என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இருங்க, மிஸ்டர் சுந்தரோட அட்ரஸ் தரேன், நீங்க போய் குழந்தைய வாங்கிக்கோங்க.
இல்ல, அது தேவையில்லை சார். நாங்க ஆல்ரெடி அவர் வீட்டுக்கு போயிருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க பண்ண உதவிக்கு ரொம்ப thanks sir. நாங்க வரோம். வாங்க போலாம்.
Thank you sir.
வரோம் சார்.
ஹலோ,
ஹலோ சார், நான் இன்ஸ்பெக்டர் மோகன் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
சார், நான் உங்களோட ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டேன் சார்.
என்ன கதிர் கிடச்சிட்டனா?
அவன் எங்க சார் கிடைச்சா? நான் சொல்ல வந்தது உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைய பத்தி. அந்த குழந்தையோட அம்மாவும் சித்தப்பாவும் இங்க வந்தாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. நேரா அவங்கள உங்க வீட்டுக்கு தான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
Oh, thank you thank you sir. எங்கே இந்த குழந்தை மேட்ரு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சேன். நல்ல வேலை இப்போ தான் ஒரு பெரிய ரிலீஃப் வந்த மாதிரி இருக்கு. சரி, வந்தவங்க யார் என்னன்னு விசாரிச்சிங்களா?
விசாரிக்காம இருப்பனா? அதுதான் சார் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு. கதிர் இருக்கானே, அவனோட குழந்தையா அது. அவனோட ஒய்ஃபும் தம்பியும் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
என்ன என்ன சார் சொல்றீங்க? என் வீட்டில் இருக்கிறது கதிரோட குழந்தையா?
ஆமா சார், பாவம் கதிரை தான் மென்டல் ஆக்கி விட்டோம். அவன் குழந்தையாவது கொடுத்துடலான்னு நினைச்சு
நினைச்சு
உங்க வீட்டுல தான் குழந்தை இருக்குன்னு சொல்லி அங்க அனுப்பிச்சு விட்டேன்.
ஷோ சார், என்ன சார் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா?
நீங்க வேற ஒண்ணு சார், நான் உங்க அட்ரஸ் தரேன்னு சொன்னா அதை கூட வாங்காம எங்களுக்கே அட்ரஸ் தெரியும்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஏன், ஏதாவது ப்ராப்ளமா சார்?
எப்படி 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 ஏதாவது ப்ராப்ளமா? ஏன் சார் நீங்களே ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம்னு கேட்குறீங்களா? உங்களை போனை வைங்க சார், வந்து கவனிச்சுக்கிறேன். இடியட்.
இன்னும் எவ்வளவு தூரம்?
கொஞ்சம் தூரம் தான்,
மானசா கூட நடந்திருக்காதுல்ல?
ஒன்றும் ஆயிருக்காது, நீ பயப்படாம வா. கொஞ்சம் வேகமா போங்க.
எல்லாம் என்னாலதான்.
அழாத, அதான் குழந்தை கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன? அழாம வா அகல்யா.
எனக்கு பயமா இருக்கு சிவா.
பயப்படவே பயப்படாத, ஒன்றும் ஆகாது.
என்ன சிவா இவ்வளவு நேரம்?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்,
அவங்க வீட்டுல இருப்பாங்கல்ல?
கண்டிப்பா இருப்பாங்க, நீ கவலைப்படாத.
கௌரி, கௌரி, கௌரி,
என்ன என்ன ஆச்சு இவ்வளவு பதட்டமா வரீங்க?
பதட்டமா? இல்லையே, சும்மா. அம்மா என்ன தேடிற வந்தாங்களா?
இல்லையே, யாரும் வரலையே. ஏதாவது பிரச்சனையா?
சே சே, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்டு ஒருத்தன் வரேன்னு சொல்லியிருந்தான், எங்க நான் வரத்துக்குள்ள வந்துட்டு போயிட்டேன்னு பார்த்தேன்.
யார் அப்படி ஒரு ஃப்ரெண்டு?
அது உனக்கு தெரியாதுமா, பழைய ஃப்ரெண்டு. வழியில பார்த்து அட்ரஸ் கொடுத்தேன், 1 ஹவர்ல வரேன்னு சொன்னா. அதான்.
இல்ல, யாரும் அந்த மாதிரி வரல. நான் வேணா உங்களுக்கு காஃபி கொண்டு வரட்டுமா?
ஏ, முக்கியமான விஷயம், குருஜியம்மா பேசினாங்க. உனக்கு ஃபோன் பண்ணாங்களா? உன் லைன் எங்கேஜ் இருந்துச்சா? உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஏதோ முக்கியமான விஷயமா உடனே உன்னை ஆசிரமத்துக்கு வர சொன்னாங்க.
என்னங்க, நான் காலையில கூட அவங்க கிட்ட பேசினா அவங்க ஒன்னும் சொல்லல.
என்ன கேட்டா எனக்கு என்னமோ தெரியும், ஏதோ முக்கியமான விஷயம் சொன்னாங்க. நீ உடனே கிளம்ப.
சரி, நான் சாயங்காலமா போய்க்கிறேன். யாரோ ஃப்ரெண்டு வராங்கன்னு சொன்னீங்களே, அவங்க ரிசீவ் பண்ண வேண்டாமா?
இதை பாரு, குருஜியம்மா வர சொன்னாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது காரணம் இருக்கும். இப்போ நீ போலன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா அவங்க தப்பா நினைச்சுப்பாங்க. ஃப்ரெண்டு வந்தா வந்துட்டு போறான், அண்ணமா இருக்கல, நான் காஃபி போட்டு தர சொல்றேன், நீ கிளம்பு கிளம்பு.
ஐயோ, நான் தான் சாயங்காலமா போறேன்னு சொன்னேன்ல.
ஏய், கார் சாவிங்க.
நான் போற போன் அங்க இருக்கு.
நான் எடுத்துட்டேன், நான்
சொன்ன கேளுங்க, நான் போன் பண்ணி சொல்றேன்.
நீ கிளம்பு கிளம்பு.
ஐயோ, ஐயோ மொல்ல மொல்ல பாத்து, என்னங்க தள்ளாதீங்க.
வா வா,
சரி சரி, ஓகே ஓகே, விடுங்க விடுங்க. மொல்லா
ஏறு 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 ஏறு.
கொடுங்க, சாவியை கொடுங்க.
சரி இந்தா. இரு ஒரு நிமிஷம். வா.
வண்டி நிற்கிது, அவர் உள்ளதான் இருக்காருன்னு நினைக்கிறேன்
வா பாப்போம்.
சார்.
ஆ ஆ வாங்க வாங்க, ப்ளீஸ் கமன், உட்காருங்க.
ஆ,
உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன்.
ரொம்ப thanks sir. இவ்வளோ சீக்கிரம் குழந்தை கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
நல்ல வேலைங்க, குழந்தை என் ஒய்ஃப் கையில் கிடச்சிது. இதே வேற யாராவது கையில் கிடச்சிருந்தா என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ம் அண்ணம்மா,
ஐயா.
பிள்ளை தீஸ்கோரா.
மனசா மனசா மனசா, இங்க பாரு, ஆமா பாரு.
குடு. எங்கடா போயிட்ட? செல்லம், என்னடா எங்கடா போயிட்ட?
சார் ரொம்ப நன்றி சார்.
ஆ பரவாயில்லைங்க, நீங்கள் கிளம்புங்க.
எங்க அண்ணன் ஹைதராபாத்துக்கு வந்து காணாம போன மாதிரி குழந்தையும் காணாம போயிடுமோ நாங்க ரொம்ப பயந்தோம் சார். இப்ப குழந்தை கிடைச்சிட்டா. இதே மாதிரி எங்க அண்ணனும் கூடி சீக்கிரம் கிடைச்சிருவாரு நாங்க நம்புறோம் சார்.
நிச்சயமா நிச்சயமா உங்க அண்ணன் கிடச்சிருவாரு.
சார் உங்க வைஃபை கொஞ்சம் கூப்பிடுங்களேன். குழந்தைய பத்திரமா காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. ப்ளீஸ் அவங்க கிட்ட கொஞ்சம் நன்றி சொல்லணும்.
அவ வெளியே போயிருக்கா, வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். நீங்க கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சாரி சார், உங்க டைமை நாங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். உங்க ஒய்ஃப் வந்த உடனே நாங்க ரொம்ப thanks சொல்லணும்னு சொல்லிடுங்க. நாங்க கிளம்புறோம் சார்.
ஆ
வரோம் சார்.
வாகலையா.
ம்
சார்.
ஆ